வணக்கங்க, நான் உங்கள் Selvam astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. அதாவது வந்துங்க, ஒருத்தருக்கு வந்து படிப்பு ஃபஸ்ட் கிளாஸாக வந்துருங்க. படிப்பு வந்து ரெக்கார்ட் பிரேக் பண்ணுற மாதிரியோ, ரேங்கிங் ஹோல்டர் மாதிரியோ, கண்டினியூஸாக மெரிட்டில் படிக்கிற மாதிரியோ, ஏதோ ஒரு வகையில் தொடர்ந்து படிப்பு அப்படிங்கிறது மிக சிறப்பாக அமைஞ்சிருதுங்க. ஸோ ஆனால் அவங்களுக்கு வேலை அப்படிங்கிற இடத்துக்கு போகும்போது சரியாக வேலை அமையறதில்ல. படித்த மாதிரியான ஒரு வேகம் தொழிலில் இல்லாமல், தொழிலில் தடுமாற்றங்கள், அது வந்து சம்பந்தமே இல்லாத அளவுக்கு பண்ணக்கூடிய அமைப்புகள் ஒருத்தருக்கு வந்துடுதுங்க. இப்போ இன்னைக்கு அதை பற்றி தான் நம்ம மெயினாக பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாகவே வந்துங்க, லக்கணத்திற்கு ஒன்பதாம் பாவத்தில் புதன் குரு சம்பந்தப்பட்டிருந்தாலும் அல்லது எந்த லக்கணத்திலையும் புதன் குரு சேர்க்கை இருந்தால் அவங்களுக்கு வந்து நிச்சயமாக ஒரு உயர்வான கல்வி, கல்வியில் ரொம்ப சிறப்பான நிலை அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இது ஒரு ஜாதகங்க, இது ஒரு பெண்மணியோட ஜாதகம். புதன் குரு சேர்க்கை ஒன்பதாம் பாவத்தில் இருக்குங்க. அந்த பொண்ணுடைய கல்வியில அடைந்திருக்கக்கூடிய சில கேடயங்கள், கல்வியில அது பொன் சாதிச்ச சில விஷயங்கள் இன்னைக்கு அந்த ஸ்கூல் அதை வந்து ஒரு ரெகக்னைஸா வச்சு எல்லா மாணவர்களுக்கும் இந்த பொண்ணு இப்படி படிச்சது, இந்த இடத்துல இதை பண்ணியிருக்கு, ஸோ இது வந்து அந்த பொண்ணுடைய திறமை அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு காலேஜில், ஸ்கூல்ல அதெல்லாமே மற்ற மாணவர்களுக்கு உதாரணம் காட்டுற மாதிரியாக அந்த பெண்ணோட படிப்பு அமைஞ்சதுங்க. மிக சிறப்பாக கல்வியை வந்து அந்த பொண்ணு வந்து பிஹெச்டி வரைக்கும் பர்ஃபெக்டாக வந்துருச்சுங்க. இதுல எந்த மாற்றமும் இல்லை. சரி, அடுத்தது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதா இந்த வீடியோவுடைய முக்கியமான கருத்துங்க. ஸோ பத்தாம் பாவத்தில் சனி, பத்தாம் பாவாதிபதி சூரியன் எட்டாவது வீட்டில், அதற்கு திரிகோணத்தில் கேது, திரிகோணத்தில் கேது. இப்போ படிப்பு ஒருத்தருக்கு வரமா அமைஞ்சிரும், தொழிலுக்கு வரம் இல்லாம போயிடும். பாருங்க, இந்த நபருக்கு பத்தாம் பாவத்துல சனி, பத்தாம் பாவத்தில் சனி இருந்தா குறைந்த ஊதியத்திற்கு வேலையாற்றுவது அல்லது ஒரு வேலை என்பது ஒரு வேலைக்கு தான் போகணும், சுயதொழில் செய்ய முடியாது. ஆனா அந்த பத்தாம் அதிபதியும் இந்த தன் பாவத்துக்கு பதினொன்று போனா கூட லக்கணத்துக்கு எட்டாம் பாவம், சூழ்நிலையால் வேலை செல்ல முடியாத நிலை, உடல் மற்றும் வேறு சூழலால் வேலைக்கு போக முடியாத நிலை. அந்த சூரியனுக்கு ஐந்தாவது வீட்டில் கேது. அப்போ பத்தாம் அதிபதியும் கேதுவோட பிடியில பத்தாம் பாவத்துல சனி அப்படிங்கிறது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பொண்ணு அந்த அளவுக்கு படிச்சுட்டு வந்து ஒரு ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணுது, அப்புறம் மேரேஜ் நடக்குது, திரும்ப ஒரு ஸ்கூலுக்கு போகுது. ஒரு வருடம் முழுக்க ஒரு ப-, கல்விக்கு போனதாகவே இல்லை. ஒரு வருடம் அந்த முழுமையா அந்த கம்ப்ளீட் பண்ணவே இல்லை. வருடம் முழுக்க சேலரி வாங்கவே இல்லை. இரண்டு முறை மட்டும்தான் வேலைக்கு போயிருக்குங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு முறையும் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு முறையும், இதெல்லாம் எட்டு டு ஒன்பது மாசம் வரைக்கும் தான் வேலைக்கு போயிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் இந்த பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பக்கமாச்சு. இன்னைக்கு வரைக்கும் வேலைக்கு போகவே இல்லை, வீட்டிலேயே தான் இருக்காங்க. இது ஒரு இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பெண்ணுக்கு வந்து செவ்வாயும் சுக்கிரனும் இங்கேயே இருக்கிறதுனால நல்ல லக்னாதிபதி கணவனை நம்புகிறது. கணவன் நல்ல வளர்ச்சியா இருக்கனால கணவன் நல்ல வேலைக்கு போறாரு, நல்ல சம்பாத்தியம் பண்றாரு, கணவன் அந்யோன்யமா வச்சுக்கிறாரு, கணவன் ரொம்ப சௌரியமா நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இந்த பெண்ணு திருமணத்துக்கு அப்புறம் கணவனுடைய அன்பு அரவணைப்புல நல்லா இருக்கனால இந்த பெண்ணு வேலைக்கு போகக்கூடிய நிலையே இல்லை. நிறைய முறை எக்ஸாம் ட்ரை வேலைக்காக எக்ஸாம் எழுதியிருக்கு, நிறைய முறை வேலைக்கு முயற்சி பண்ணியிருக்கு. ஒரு மாசத்துக்கு மேல போக முடியறதில்ல, போயிட்டா வேலை பிடிக்கிறது இல்லை. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அப்புறம் வேலைக்கே போக முடியாத ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள போயிடுச்சு. ஸோ இப்போ இது வந்து பேரண்ட்ஸுக்கு வந்து ஒரு பெயினா, நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நான் ரொம்ப கடினமான சூழலை இந்த பொண்ணை படிக்க வச்சேன், இன்னைக்கு பொண்ணு லைஃப் நல்லா இருக்கு, குழந்தைங்க இருக்காங்க, பொண்ணு ஹஸ்பண்ட் நல்லா இருக்காங்க, ஆனா நான் படிக்க வச்சதுக்கான பயன் இந்த பொண்ணுகிட்ட இல்லையே அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கமும் வருத்தத்தை தர செய்யுது. இப்ப நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கிறது விதம், இதுவே ஒரு ஆணா இருந்திருந்தா என்ன இருக்கும் அப்படின்னா இதுதான் ரொம்ப பெக்குலர். ஏன்னா ஒரு பெண் ஒரு கணவனையோ அல்லது அட்ஜஸ்ட் பேரண்ட்ஸை நம்பி கூட போயிடலாம். ஆனா ஒரு ஆண் தன் சுய சம்பாத்தியம் வலுவாக இருந்தா மட்டும்தான் ஒரு குடும்ப கட்டமைப்பு நல்லா இருக்கும், அவங்களுடைய மனைவி போக்குவரத்து நல்லா இருக்கும். இதே ஒரு ஆணாக இருந்திருந்தால் பொருளாதாரம், ஒரு ஆணுக்கு பொருளாதார வளர்ச்சி இல்லைன்னா அது ரொம்ப ஒரு மோ-, இதே நேரத்துல ஒரு ஆண் பிறந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி இருக்குன்னா குறைந்த ஊதியத்துக்கு போவாங்க, போனாலும் சக்சஸ் ஆகாது, சில முதலீடுகள் பண்ணுவாங்க, லாஸ் ஆகும். ஆனா அவங்க மனைவியுடைய தொழிலோ மனைவி வேலைக்கு போற மாதிரி இருக்கும், மனைவியிலிருந்து இன்கம்ஸ் நிறைய சோர்சஸ் ஜென்ரேட் ஆகக்கூடிய வாய்ப்பு. அப்போ அந்த மாதிரி மனைவியுடைய சில ஃபேமிலியில அதை அக்செப்ட் பண்ணாலும் கூட அந்த ஆணுடைய திறமை இல்லைங்கிற இடத்துல அது பெரிய பாதிப்புகளை தரக்கூடிய வாய்ப்பு தரும். ஸோ இப்போ நமக்கு இது எல்லாம் ஜோதிடத்தின் அடிப்படையில் நாம புரிஞ்சுக்கிற விஷயம்னா, எல்லாரும் எல்லாத்தையும் சாதிச்சிட முடியாது. சிலருக்கு சில விஷயங்கள் யோகம் அமையும். இந்த பொண்ணுக்கு படிப்பும் கணவனும் யோகமா அமைஞ்சிருக்கு. ஒரு பெண்ணுக்கு கணவனும் படிப்பு யோகமா இருந்தால் ஓரளவுக்கு நன்மை. இந்த பெண்ணுக்கு தொழில் யோகம் சிறப்பாக இல்லை அப்படிங்கிறனால அந்த பொண்ணால தொடர்ந்து வேலைக்கு போக முடியல, படிச்சதுக்கான பயன் ஒரு சதவீதம் கூட சம்பாதிக்க முடியல அப்படிங்கிறது தான் இங்க முக்கியமான கருத்து. இது ஒரு ஆணோட ஹாரோஸ்கோப்பா இருந்திருந்தாதான் அது கணவன் ஒரு என்ன ஒரு மனைவி சம்பாத்தியம், மனைவி வீட்டிலிருந்து பெரிய தொழிலே இருந்திருந்தாலும் கூட ஒரு ஆண் இண்டிவிஜுவலான ஒரு பெரிய சம்பாத்தியம் இல்லைங்கிற போது அங்க பெரிய ஏமாற்றையும் குடும்பத்துல நிறைய சச்சரவுகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துரும். ஸோ நாம இன்னைக்கு என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, கல்வி ஒருவர் வெற்றி பெற்றாலும் தொழில் வெற்றி பெறுவதற்கு சில கிரக அமைப்புகள் தேவை. அப்போ சனியும் கேதும் பத்தாம் பாவத்தோட ஏதோ ஒரு வகையில ரெண்டும் கனெக்ட் ஆயிடுச்சுன்னா, பத்தாம் பாவத்தோட சனி கனெக்ட் ஆயிரு, பத்தாம் பாவாதிபதியோட கேது கனெக்ட் ஆனதுனால இங்கு தொழில் முடக்கம், தொழில வளர்ச்சி இல்லாத நிலை, வேலைக்கே செல்ல முடியாத நிலை போன்ற நிலைகள் ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிறத இங்க முக்கியம். இன்னும் ஒரு சிலர் ஜாதகங்கள் இல்லைங்க, கல்வி மிக மோசமா இருக்கும், கல்வி தேரவே மாட்டாங்க, ஆனா தொழில அபார வெற்றி அடைஞ்சிருவாங்க. ஸோ அடுத்த வீடியோவில் கல்வி தடுமாறினாலும் தொழிலில் வெற்றி பெறக்கூடிய ஜாதகங்கள் எப்படிப்பட்டதாக இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இதெல்லாம் வந்து நம்ம ப்ரிடிக்டிவ் அஸ்ட்ராலஜி, அதாவது அட்வான்ஸ்டு parashara Nadi அஸ்ட்ராலஜி வகுப்புல இதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக நிறைய கிளாரிஃபிகேஷனோட எக்ஸாம்பிள்ஸோட ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து நிறைய விளக்கங்களை நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம் கிளாஸில். யாருக்காவது ஜோதிடம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணணும், நான் ஏற்கனவே ஜோதிடம் பார்த்துருக்கேன், இன்னும் ரொம்ப தெளிவாக ஜோதிட பலன்கள் சொல்லணும் நினைச்சீங்க அப்படின்னா, நான் வரக்கூடிய ஆகஸ்ட் பதினேழாம் தேதியிலிருந்து advanced Parashara and advanced Nadi astrology class வகுப்பாக நடத்த போறேங்க. இப்போ பாவம், பாவாதிபதி, கோச்சாரம், தசை புத்தி எல்லாம் கனெக்ட் பண்ணி பர்ஃபெக்டா ஒரு பலன்கள், ஒரு ஜாதகம் எடுத்தனா இது கல்வியில ஜெயிப்பான், தொழில தோப்பான், தொழில இந்த அளவுக்கு தான் முயற்சி பண்ணணும், திருமணத்துல ஜெயிப்பாங்க, திருமணத்துல தோப்பாங்க, திருமணத்துல இப்படிப்பட்ட கணவன் வருவாருங்கிறத துல்லியமா ஓரளவுக்கு சொல்லக்கூடிய அமைப்பை நம்ம பாடத்திட்டங்கள் இருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டு மாச வகுப்பா இருக்குங்க. வகுப்புகள் படிக்கிறது மூலம் நிச்சயமா ஒரு ஜோதிட பலன்கள் சொல்றதுல ஒரு கான்பிடென்ட்டையும் அக்யூரசி தன்மையும் நிச்சயமா இன்க்ரீஸ் ஆகும். நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர்ல வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். நீங்க படிக்கணும்னு ஆர்வம் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்க. ஆகஸ்ட் பதினேழாம் தேதியிலிருந்து ரெண்டு மாதம், செப்டம்பர் பதினேழு அக்டோபர் பதினேழு வரைக்கும் இந்த வகுப்பு ரெண்டு மாசம் இருக்கும். ஃபுல்லா அட்வான்ஸ்டு ஸ்டைல். இங்க வந்து பேசிக் தெரியாதவங்க வந்தா நிச்சயமா பலன்கள் எடுக்க முடியாது. நிச்சயமா அட்வான்ஸ்டு நல்ல ஜோதிடர்களா இருந்தாலோ நிறைய ஜோதிடம் சார்ந்த அறிவு சார்ந்து இருந்தா அவங்க இந்த வகுப்புல கலந்துட்டு உங்களுடைய அடுத்த கட்ட வாய்ப்புக்கு நீங்க பயன்படுத்தலாம். நல்ல ஜோதிடரா உருவாகிறதுக்கு இந்த வகுப்பு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் கூறி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.